வணக்கம் நண்பா, நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயன்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். எல்லாருமே இந்த உலகத்தில் வந்து ஒரு பெரிய வெற்றிக்காக நம்ம பிரயாசப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வெற்றிக்கு மிகப்பெரிய அடித்தளமே என்ன என்றால் ஒழுங்கு தான். பாருங்கள், என்ன ஒழுங்கு என்றால் 4 காரியங்கள். ஒன்று வந்து நேரத்தில் ஒரு மனுஷன் ஒழுங்காக இருக்க வேண்டும். நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் இருக்கிறீங்க, எங்கே ஒர்க் பண்ணுறீங்களோ, எந்த காரியமாக இருக்கட்டும், அங்கே வந்து டைமிங் வந்து ரொம்ப அவசியம். நம்ம இஷ்டத்துக்கு போகிறது, நம்ம இஷ்டத்துக்கு செயல்படுறது என்றால் அது வந்து வெற்றியை வந்து தடை பண்ணக்கூடிய ஒரு ஆயுதமாக இருக்கிறது. ரெண்டாவது நீங்கள் பார்க்கும்போது சரீரத்தில் வந்து ஒழுங்கு. சரீரத்தில் என்ன ஒழுங்கு என்றால் சரீரத்தை வந்து கம்ஃபர்டபுளாக வச்சுருக்கணும். உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி சரீரங்களை இயங்க வேண்டும். அதுக்கு தேவையில்லாத உணவுகளை கொடுத்து தேவையில்லாத காரியங்களை ஏற்படுத்திட்டு அதன் பிறகு அந்த சரீரத்தில் வந்து பாடி டெவலப்மெண்ட் ஆகிடுச்சு, அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வியாதிகள், பிராபலங்கள், பிரச்சனைகள், தொப்பைகள் இதெல்லாம் வந்து சரீரத்தில் இருக்கிற வெற்றியை வந்து பாதிக்கப்படும். அப்போ சரீரத்தை வந்து நல்லா ஒழுங்காக வச்சிருக்கணும், எந்த வியாதியும் உள்ள அனுமதிக்காதபடிக்கு. மூன்றாவதாக பணத்துடைய வரவு செலவுகள். பணத்தை எவ்வளோ சம்பாதிக்கிறோம், எப்படி பாதுகாக்கிறோம், எப்படி நிர்வாகம் செய்கிறோம், என்னென்ன காரியத்துக்கு நம்ம செலவு பண்ணுறோம் என்று ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். ஓகேங்களா? இந்த மூன்றாவது காரியம். நான்காவது காரியம் பார்க்கும்போது மனிதனுடைய உறவுகள், மனிதனில் இருக்கிற அன்பு, பாசங்கள், அரவணைப்புகள், இதில் வந்து இதை விட்டுட்டு கசப்புகள், வைராக்கியங்கள், பொறாமைகள் அப்படி இருக்கும்போது பார்த்தோம்னா மிகப்பெரிய வெற்றியை வந்து அதை நாசப்படுத்தி விடும். ஆக மொத்தத்தில் ஒரு மனிதன் ஒரு மிக சிறந்த வெற்றி அடைவதற்கு இந்த 4 ஒழுங்குகள் ரொம்ப அவசியமாக இருக்கிறது. அதை நாம் செய்யும் போது என்ன நடக்குது என்றால் வாழ்க்கையே பிரமாதமாக இருக்குது பாருங்க. எளிய முறையில் நீங்கள் வெற்றி அடைய முடியும். உங்கள் மனது எல்லாத்துக்கும் ஒத்து வரும், உங்கள் சரீரமும் ஒத்து வரும். அதன் பிறகு என்னங்க, இந்த பூமியில் நீங்கள் பிரமாதமாக வாழ முடியும். அப்படி பிரமாதமாக வெற்றி அடைந்து வாழும்போது என்ன நடக்குது என்றால் ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நாம் ஆண்ட இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.